السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி தற்பொழுது அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே செய்திகளை திருக்குரான் வசனம் மூலமாகவும் நபிகளாருடைய போதனைகள் மூலமாகவும் நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி, குழந்தை பிறந்தவுடன் நாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு முக்கியமான வணக்கம். இஸ்லாம் நமக்கு இதை செய்ய கட்டளையிடுகிறது. அந்த வணக்கத்துடைய பெயர் அக்கீகா. பெரும்பாலும் இந்த அக்கீகா குறித்து நிறைய சந்தேகங்களை மக்கள் வந்து கேட்பாங்க. எத்தனை ஆடு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், குழந்தை பிறந்து எத்தனை நாள் கொடுக்கணும் அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் மக்களுக்கு இருக்கும். ஆனால் இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப இலகு. அக்கீகா குறித்து ஒரு சின்ன ஒரு செய்திகள் தான் வந்து வருகிறது. அதை நம்ம எல்லாருமே என்ன செஞ்சா தெரிஞ்சுக்கிடலாம், யாரு கேட்டாலும் பதில் சொல்லலாம். அந்த அடிப்படையில் அந்த சட்டங்களை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, முதலாவதாக அக்கீகா என்பது கட்டாய கடமையா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா அது கட்டாய கடமை கிடையாது. அது என்ன இல்லை, கட்டாயமாக நிறைவேற்றக்கூடிய ஃபர்வா கடமையான்னு சொன்னா இல்லை. விரும்பினா செய்யலாம், விரும்பினா விட்டுறலாம், தப்பு கிடையாது. சரியா? எப்படி நம்ம இதை சொல்றோம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அகமதுல 6530வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் அக்கீகத்தி, அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட அக்கீகா குறித்து அந்த சட்டம் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மாறு செய்வதை நான் விரும்ப மாட்டேன், மாறு செய்வதை நான் விரும்ப மாட்டேன். யாருக்கேனும் குழந்தை பிறந்து அதற்காக அவர் ஆட்டை அறுத்து வணக்கம் புரிய விரும்பினால், இந்த வார்த்தையை போறாங்க சொல்லலாம், யாருக்காவது குழந்தை பிறந்து அதற்காக அவர் ஆட்டை அறுத்து வணக்கம் புரிய விரும்பினால் சொல்றாங்க சொல்லலாம், அனில் குலாமி ஷாதானி முகஃபாதானி ஓ அனிர் ஜாரியத்தி ஷாத் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். என்ன சொல்றாங்கன்னா, ஒரே மாதிரியான இரண்டு ஆட்டை ஆண் குழந்தைக்கும், ஒரே மாதிரியான இரண்டு ஆட்டை ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கு ஒரு ஆட்டையும் கொடுக்கப்படட்டும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. இந்த செய்தியில என்ன வருது? விரும்பினால் வருதா இல்லையா? அந்த அடிப்படையில விரும்பினா செய்யலாம், விரும்பலனா செய்ய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ அக்கீக்கா என்பது கட்டாய கடமை இல்லை, அது சுன்னத்து தான். ரெண்டாவது எனக்கு என்ன சொன்னா, இந்த அக்கீக்கா யார் கொடுக்கணும்? யார் கொடுக்கணும் அக்கீக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். அக்கீக்கா யார் கொடுக்கணும்? தகப்பன் தான் கொடுக்கணும், பெற்றோர்கள் தான் கொடுக்கணும், அப்படிதானே? பெற்றோர்கள் தான் கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது, யார் வேணாலும் கொடுக்கலாம். பெற்றோர்களும் கொடுக்கலாம், அந்த குழந்தைக்கு நெருங்கிய உறவினர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்களும் கொடுக்கலாம். இப்ப நமக்கு தெரியாம அம்மா அப்பா தான் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். தாய் மாமா கொடுக்கலாம், அம்மாவுடைய அம்மா கொடுக்கலாம், வாப்பாவுடைய வாப்பா கொடுக்கலாம், அப்பா கொடுக்கலாம். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். அதாவது இதுல ரெண்டு கேள்வி. அதாவது ஒன்னே, அக்கீக்கா யார் கொடுக்கணும், எந்த நாளுக்கு பிறகு அக்கீக்கா கொடுக்கணும்? ஒரே இந்த ரெண்டு செய்திக்கும் ஒரே செய்தியில ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. குல்லு குலாமின் ரஹீனத்துன் பி அகீகத்தின், ஒவ்வொரு குழந்தையும் அதற்கான அக்கீக்காவுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குழந்தையும் அதற்கான அக்கீக்காவுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. யுதுபஹு அன்ஹு யோம சாபிஹி வ யுஹ்லகு வ யுசம்மா, அது பிறந்த ஏழாவது நாளில், ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்றாங்க, அது பிறந்த ஏழாவது நாளில் அதற்காக ஆடு அறுக்கப்படும். இப்படிதான் சொல்றாங்க, அதற்காக ஆடு அறுக்கப்படும். பெற்றோர்கள் தான் அறுப்பாங்கன்னு சொல்ல, குழந்தை பிறந்த ஏழாவது நாளில் அதற்காக ஆடு அறுக்கப்படும், அதன் முடி களையப்பட்டு அதற்கு பெயர் சூட்டப்படும். ஏழாவது நாள்ல ஆடு அறுக்கப்படட்டும், அதே மாதிரி முடி களையப்படட்டும், பெயர் சூட்டப்படட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி அபுதாவுதுல 2455வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. சமுரா பின் ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அப்ப இதுல என்ன விளங்குது? அதுக்காக ஆடு அறுக்கப்படும் தான் சொன்னாங்க. யார் வேண்டுமா அறுக்கலாம், யார் வேண்டுமா அறுக்கலாம், என்னது நெருங்கிய உறவினர்கள். இதுக்கு என்ன ஆதாரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைகளாக இருந்த ஹசனுக்கு ஹுசைனுக்கு என்ன செஞ்சாங்க, அக்கீக்கா கொடுத்தார்கள். யார் கொடுக்கிறா?
அப்பா தான் கொடுக்குறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பிள்ளையோ ஹசன் ஹுசைன், இவங்களுக்காக யார் கொடுக்கிறா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. இந்த செய்தி நசையில 4142வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்போ நெருங்கிய உறவினர்கள் யார் வேணாலும் என்ன செய்யலாம், அக்கீகா கொடுக்கலாம். ரெண்டாவது, எத்தனாவது நாள் கொடுக்கணும்? குழந்தை பிறந்த 7வது நாளில். இதுதான் நிறைய பேர் டவுட்டா இருக்கும், தாண்டி கொடுக்கலாமா அப்படிம்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா 30 வருஷம் கழிச்சு இப்போ அக்கீகா கொடுக்கலாம்னு கேட்பாங்க. நான் சின்ன பிள்ளையில எங்க வாப்பா அம்மா எங்களுக்கு அக்கீகா கொடுக்கல, இவன் எனக்கு நானே நான் கொடுத்துக்கலாமா 30 வருஷம் கழிச்சு அப்படிம்பாங்க. அது எத்தனை வருஷம்? 7வது நாள் தான் கரெக்டாக கொடுக்கணும். 7வது நாள் தாண்டி நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா அது அக்கீகா கணக்குல வராது. அது என்ன கணக்குல வரும்? நீங்க தர்மம் செய்த நன்மையில தான் வருமே தவிர அக்கீக்காவாக வந்து அது எடுத்துக்கொள்ளப்படாது. அப்ப குழந்தை பிறந்த 7ஆம் நாள் அதற்கு அக்கீகா கொடுக்கப்படும்ன்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப நெருங்கிய உறவினர்கள் செய்யலாம், அக்கீகா கொடுக்கலாம். 7வது நாள் அந்த குழந்தைக்காக அக்கீகா கொடுக்கப்படும் என்பதை நம்ம பார்க்கிறோம். சில ரிவாயத்துல வருது, சில ரிவாயத்துல எப்படி வருதுன்னா, குழந்தைக்காக அக்கீகா வந்து 7வது நாள் கொடுக்கப்படும், அதே மாதிரி 14ஆம் நாள் கொடுக்கப்படும், அதே மாதிரி 21ஆம் நாள் அறுக்கப்படும் அப்படின்னு சில செய்தி வருது. பைஹைக்கில வந்து இந்த செய்தி வருது. ஆனா இந்த செய்தியெல்லாம் வந்து பலவீனமான செய்தியா இருக்கிறதுனால சரியான செய்தி கேட்டீங்கன்னா 7ஆம் நாள் அக்கீகா கொடுப்பதுதான் மிக தெளிவான ஒரு செய்தி என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இன்னொரு கேள்வி அதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்கீக்கால எத்தனை ஆடு கொடுக்கணும் அப்படின்னு விஷயம் இருக்குது. ஆம்பளை பிள்ளைக்கு 2 ஆடு, பொம்பளை பிள்ளைக்கு ஒரு ஆடு. அதே நேரத்துல ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு ஆடு என்ன செய்யலாம், கொடுக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, ஹசனுக்கும் ஹுசைனுக்கும் ஒரு ஆட்டை அக்கீக்காக கொடுத்தார்கள். பேர குழந்தை ஹசனுக்கு ஒரு ஆடு கொடுக்குறாங்க, ஹுசைனுக்கு என்ன செய்றாங்க, ஒரு ஆட்டை தான் அறுத்து என்ன செய்றாங்க, அக்கீகா கொடுத்தாங்க. இந்த செய்தி அபூதாவுதுல 2458வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, அது சில பேர் சில தினங்களுக்கு முன்னாடி கூட கேட்டாங்க, அக்கீக்கா கறியை குடும்பத்தார் சாப்பிடலாமா, அது அப்படியே வந்து மக்களுக்கு கொடுத்துடணுமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த டவுட்லாம் இருக்குது மக்களுக்கு. அதாவது அக்கீக்கா இறைச்சியை குடும்பத்தார்கள் தாராளமா என்ன செய்யலாம், சாப்பிடலாம். இதுக்கு எந்த ஒரு இதுவும் தேவையில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்பானியை பத்தி சொல்றானா இல்லையா? இந்த குர்பானியை பத்தி சொல்லும் பொழுது நீங்களும் சாப்பிடுங்க, உங்களுக்கு சுற்றியுள்ள உங்க ஒரு குடும்பத்தார்கள் ஏழைகளுக்கு கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, நமக்கு இதை தெளிவா நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப அக்கீக்கா கொடுக்கப்படக்கூடியவர்கள் அந்த அக்கீக்கா பிராணியுடைய இறைச்சியை குடும்பத்தார்கள் தாராளமாக சாப்பிடலாம். எப்படி ஹஜ்ஜி பெருநாளுக்காக நம்ம வந்து இந்த குர்பானி அந்த வணக்கத்தை நிறைவேற்றுமோ அதே மாதிரி தான் அக்கீக்காவுக்கும் என்ன செய்யணும், நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் பார்க்கலாம். அதே போன்ற அன்புக்குரியவர்களே, இன்னொரு கேள்வி என்னன்னா, என்ன கேட்டீங்கன்னா, இதுவும் கேட்டாங்க. ஒரு 7 நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரர் ஃபோன் அடிச்சார். இந்த அக்கீக்காவுடைய ஆட்டு இறைச்சியை வந்து அந்த எலும்பை உடைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்களே, உடைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடைக்காம எப்படி அறுக்க முடியும்? உடைக்காம எப்படி சாப்பிட முடியும்? ஆனா அப்படி ஒரு செய்தி ஒண்ணு இருக்குது, அக்கீக்காவுடைய அந்த இறைச்சியுடைய எலும்பை நீங்க உடைக்காதீங்கன்னு ஒரு செய்தி இருக்கு. அது பலவீனமான செய்தி, சரியா? அப்ப தாராளமாக எலும்பை உடைக்கலாம், நாமும் சாப்பிடலாம், உறவினர்களுக்கும் கொடுக்கலாம், அதே மாதிரி அடுத்த அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் என்பதை இந்த செய்தியின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இவ்வளவுதான் அக்கீக்காவுடைய சட்டம். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்க, இந்த 7ஆம் நாள் முடி களையப்படும் சொன்னாங்களே இல்லையா, இதை வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இது சாத்தியப்படாது, அது ரொம்ப பிள்ளையுடைய மண்டை ஓடு ரொம்ப மெல்லிசா இருக்கும், எப்படி அதை களைய முடியும் அப்படின்னு நிறைய பேர் என்ன செய்றாங்கிறாங்க. ஆனா அப்படியும் செய்யவும் செய்யறாங்க. கரெக்டா 7வது நாள் பிள்ளையுடைய அந்த முடி, தலையில இருக்கக்கூடிய அந்த முடியை களையிறாங்க. சாத்திய இல்லைன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்லியே இருக்க மாட்டாங்க. சாத்தியப்படாத ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா அதே சமயத்துல மருத்துவ ரீதியா மருத்துவர் சொல்றாரு, வேண்டாம், இது கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும், உங்க பிள்ளையுடைய மண்டை ரொம்ப மெல்லிசா இருக்குது, அது சிரமத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னா பாதிப்பு ஏற்படுத்துங்கிற வகையில் என்ன செய்யலாம், செய்யாம இருக்கலாமே தவிர மற்றபடி இது செய்யவே கூடாதுன்னு செய்யக்கூடாது யாரும் சொல்ல முடியாது. இந்த காலத்தை கூட என்ன பண்றாங்க, 7வது நாள் கரெக்டா தலைமுடியை மலிக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் என்னது அக்கீக்காவுடைய சட்டமா இருக்கிறது. இதில் நாம என்ன வழங்குறோம்? அதாவது அக்கீக்கா கட்டாய கடமையானா என்ன இல்லை, கட்டாய கடமையா இல்லை. அதே மாதிரி விரும்பினா செய்யலாம். அக்கீக்கா யார் கொடுக்கணும்? பாப்பா அம்மாவை தவிர்த்து என்ன செய்யலாம், நெருங்கிய உறவினர்கள் யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அக்கீக்கா எத்தனை நாள் கொடுக்கணும்? 7வது நாள் கொடுக்கணும். 7வது நாள் தாண்டி கொடுத்தோம்னு சொன்னா அது அக்கீக்காவாக எடுக்கப்படாது, தர்மமாக எடுக்கப்படும். அதே மாதிரி எத்தனை ஆடுகள் கொடுக்கலாம்? ஆண் பிள்ளைக்கு 2 ஆடுகள், பெண் பிள்ளைக்கு 1 ஆடுகள். அதே நேரத்தில் ஆண் பிள்ளைக்கு என்ன செய்யலாம், 1 ஆடுகளும் அக்கீக்காவாக கொடுக்கலாம். அக்கீக்கா கொடுப்பவர் அந்த இறைச்சியை சாப்பிடலாம்னா தாராளமாக என்ன செய்யலாம், சாப்பிடலாம். உறவினருக்கு கொடுக்கலாம், ஏழைகளுக்கும் கொடுக்கலாம். பிராணியுடைய எலும்பை உடைக்கணுமா உடைக்க கூடாதா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், உடைக்கலாம் என்பதையும் பார்க்கிறோம். அதேமாதிரி தலைமுடி மலித்தல் விவகாரத்தையும் மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகிறது. இதுதான் அக்கீக்காவுடைய சட்டங்களா இருக்குது. இந்த அக்கீக்காவுடைய சட்டங்களை பேணி நாம் நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியல் புரிவானா என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.